வணக்கம். கடந்த ஆண்டு ஜூலை 14, 2023 அன்னைக்கு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் isro chandrayaan3 விண்வெளியை வந்து விண்ணில ஏவப்பட்டது. இது எதற்காக அப்படின்னோ நிலவோட தென் துருவத்தை வந்து ஆராய்ச்சி செய்வதற்காக வந்து இந்த விண்வெளியை வந்து ஏவப்பட்டிருந்தது. இது ஆகஸ்ட் 23, 2023 அன்னைக்கு நிலவோட தென் துருவத்துல வந்து மெல்லியமா வந்து தர இறங்கியிருந்தது. இதற்கு முன்னாடி நிலவோட மேல் பகுதியில வந்து அமெரிக்கா மற்றும் சீனா வந்து அவங்களோட விண்வெளி ஏவப்பட்டதாகவும், தென் துருவத்துல வந்து இது வரைக்கும் எந்த நாடுகளுமே வந்து விண்வெளி ஏவப்படாததும் இந்தியா தான் முதல் முறையா வந்து தடம் பதிச்சிருக்கு. ஸோ இதை வந்து பல வளர்ந்த நாடுகள் வந்து ரொம்ப வியந்து பார்த்தாங்க. இப்படி ஒரு சிறப்புமிக்க நாளை வந்து தேசிய விண்வெளி நாளா வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கடந்த ஆண்டு அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி இன்றையோட ஆகஸ்ட் 23, 2024 இன்றையோட ஒரு வருடங்கள் ஆகுது. இந்த சிறப்புமிக்க நிகழ்வை வந்து இந்திய விண்வெளி மையம் வந்து isro வந்து சாதிச்சது. இதற்கு அப்புறம் சூரியன் ஆய்வு செய்வதற்காக பல விண்வெளிகளும் நிறைய பல செயல் திட்டங்களும் செயல்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நன்றி.